தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ நான் இங்கே பாட அன்பே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. வாழும் காலம் யாவுமே உனது துணையே வேணுமே. வாழ்வை வாழ்ந்து பார்க்கவே நீ என் நிழலாய் வேணுமே. மனைவி எனும் மந்திரத்தின் ஆதி பொருளே நீதானே. ஆராரிராரோ நான் இங்கே பாட அன்பே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னா, ராமனை வந்து நாளைக்கு பர்த்டே, அதனால் நாங்கள் இன்றைக்கி ஊருக்கு போகிறோம். நைட்டு போய் எங்கள் கேக் வெட்ட முடியுமா என்னன்னு தெரியல, கேக் வெட்டுவோம். ஆனால் சர்ப்ரைஸ் கிஃப்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு இங்கேயே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அவனோ அவனை எதிர்பார்த்திருக்கவே மாட்டான் சுத்தமாக. எனக்கும் சிண்டுக்கும் மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும், வேறு எதுவும் யாருக்குமே தெரியாது, எங்கள் அம்மா அப்பாக்கே தெரியாது. காலையில் எந்திரிச்சோடனே கொரியர் வந்துருச்சு. நான் போய் அவன்கிட்ட கொடுக்க போகிறேன். தூங்கிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாமே சிண்டு தான் எடுக்க போகிறான். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். செம்மையாக எக்ஸைட் ஆவீங்க. அவன் எவ்வளோ சந்தோஷப்படுறான்னு மட்டும் பாருங்கள். தூக்கத்தில் இருக்கா சந்தோஷப்படுவானான்னு கூட தெரியல. பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
அம்மா குட்டீஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவனை உசுப்ப போகிறேன். வாங்க போகலாம், பயமாக இருக்குது, திட்டு வாங்க. ராமா எந்திரிச்சு டிஷர்ட்டை போடு போடு.
ம். ஏ
டிஷர்ட் போடாம இருக்கியா? எந்திரிச்சு டிஷர்ட் போடு. எங்க உன் டிஷர்ட்டு?
எதுக்குடி?
வா சொல்றேன்.
இந்தா.
டிஷர்ட் போடு. Advance happy birthday Rama.
ஏ இங்க இருங்க, இவன் சொல்றேன். ஏ, என்னப்பா? ஏ
சர்ப்ரைஸ். ஏய் போ டக்குன்னு.
எதுக்குடா சர்ப்ரைஸ்?
என்ன வாங்கியிருக்கோம் அப்பாவுக்கு? சொல்லாத, வாய மூடு, சொல்லக்கூடாது சரியா?
சர்ப்ரைஸ்ன்னு மட்டும் சொல்லணும்.
சர்ப்ரைஸ் மட்டும் சொல்லணும். ஆ இரு, அமைதியா இருங்க.
ஆ.
இது பிடி அவனை, இவனை பிடி. ஆ இல்லை இல்லை விடு, நான் தூக்கிக்கிறேன். இங்கே வா ராமன், இங்கே வந்து நில்லு.
ஏய், மூஞ்சி கீஞ்செல்லாம் துடைக்கலடி.
அவன் மூஞ்சி காமிடா ராமன், அவன் மூஞ்சி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா நீ சிண்டு. கண்ணை கட்டு, கண்ணை கட்டு, இங்கிட்டு வா, இப்படி வா.
இதுவும் நல்லா இருக்கு.
நல்லா தெரியுதா? கிளியரா இருக்கா?
தெரியுது. ஆ, கிளியராக இருக்கு.
இந்தா இந்த கண்ணை கட்டு,
தூங்கி இருக்கல.
கண்ணை கட்டு. அவன் மூஞ்சியை பார்த்தீங்களா?
ஐயோ புள்ள.
இவனுக்கு வந்து நாளைக்கு வந்து பர்த்டே. கா இப்போ மணி பார்த்தீங்கன்னா எத்தனை மணிடா? ஒம்பது மணி கரெக்டாக. நான் வந்து இந்த நேரத்தில் ஒரு எதிர்பார்க்கல, பதினோரு மணிக்கு மேலே ஆகும்னு நினச்சேன். ஆனால் வந்து சீக்கிரமாகவே வந்துருச்சு. அவன் வந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டான். உண்மையை சொல்லணும்னா இவன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டான். எனக்கு வந்து இவன் கிடச்சது பார்த்தீங்கன்னா காட் கிஃப்ட்டு. உண்மையாகவே அவன் எவ்வளோ சண்டை போட்டாலும் அடித்தாலும் திட்டுனாலும் கோவப்பட்டாலும் காட் கிஃப்ட். தூங்கிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் அநேகமா. சரி ஓகே, நம்ம வந்து சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுத்துட்டு அவனோட ரியாக்ஷனு அவன் என்ன பண்ணுறான்றதை நம்ம பார்க்கலாம். இந்தா இது கையை காமி, கையை மட்டும் கையை மட்டும் காமி.
ஏய், இரு இரு கைய.
என்னவா இருக்கும்?
என்னவா இருக்கும்? ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதை பார்த்துட்டு உனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஏ,
ஓகேயா? ஓகே, இரு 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 இரு. நீ என்ன ஃபீல் பண்ணுவேன்னு தெரியல. சாரி வேற குலைக்கிறா.
கத்தாதடா.
One two three open பண்ணு, ஓப்பன் பண்ணு. தூங்கி எந்திரிச்சு மூஞ்சி
ஆடங்க புறானே.
இதுக்கு பேட்டு.
என்ன பேட்டுன்னு பாரு.
டீ, இது காசு குடுடி.
நாங்கள் போட்டது இன்னும் கொஞ்சம் அது லேட் ஆயிடுச்சு, அதனால இதை வாங்கிட்டு வந்தோம்.
ஏ ஏ, இது காசு குடுடி. இந்த பேட்டு இப்பதான் நீ பேட்டு வாங்கினேன். நான் வேற, நான் ஒரு ஏற்கனவே வாங்கிட்டேன். ஆனால் நான் வந்து கம்பெனி வாங்கலை, காசு போய் இது இது வாங்கணும்னு அவ்வளோ நாள் ஆசை. இந்த பேட்டு வாங்கணும்னு அவ்வளோ நாள் ஆசை. பரவாயில்ல, நல்ல பேட்டு, சூப்பர்.
விளையாடாத.
சூப்பராக இருக்கிற சுண்டு, வேற லெவல் சுண்டு.
நாங்கள் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக போனோம்.
எப்படி உனக்கு இது வந்து நாங்கள் வந்து எதிர் நான் நான் தான் இதை சூஸ் பண்ணேன்.
ஆஸ்ட்ராக்கு பார்த்தோம்.
இவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், அவன் வந்து மறக்கவே கூடாது. இவன் வந்து இவ்வளோ பெரிய தங்க கட்டியை நான் வாங்கி கொடுத்துருந்தா கூட இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கவே மாட்டான்.
உன்னோட கட்ஸை போட்டு விளாண்டு பாரு இன்னைக்கு.
ஆனால் நான் வந்து எதிர்பார்த்தேன் இவன் கிஃப்ட் இருந்தோட என்ன பண்ணுறது நம்மளால. போன வருஷம் மாதிரி போன வருஷம் பைக் வாங்கி கொடுத்துருந்தானே, பைக் வாங்கினோம். இந்த வருஷம் அந்த அளவுக்கு பேமெண்ட் இல்லாத பட்சத்தில் என்ன வாங்கி கொடுக்கலாம்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது நான் கசின்ட்ட கேட்டேன், அவனுக்கு பேட்டு வாங்கி கொடுப்போமாடா அப்படின்னு கேட்டேன்.
ஏய் சும்மா இரு மகி.
ஓகே அண்ணே, அவனுக்கு அவனுக்கு பிடிச்ச பேட்டு இதுதான். இதை அவன் வந்து ரொம்ப நாளாக எனக்கு பார்த்து இந்த மாதிரி எல்லோ கலர் பேட்டு நான் வாங்கணும்டா, ரேட்டு கூடடான்னு சொன்னான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். எப்படி
உனக்கு ஏற்ற மாட்டா ஹெட் பைட்டாக தான் பார்த்துருக்கு.
தெரியல. ஓகே, எனக்கு டபுள் ஓகே.
சந்தோஷமா?
செம்ம ஹாப்பி. நீ வேற ஏதாவது வாங்கி கொடுத்தா கூட ஹாப்பியாக இருப்பேன். எனக்கு தூக்கம் வேற வருது. பேட்டை பார்த்தோன்னே ஆறு அப்படி இருக்கு இந்த பேட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பேட்டு இது.
இவன் இவனுக்கு வந்து ரொம்ப நாள் வாங்கணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பான் எல்லா டைமே பசங்களை விளாட்றவங்ககிட்டயும் சரி, நான் ரேட்டு கூட ரேட்டு கூட நான் திட்டுவேன்றதுக்காக வாங்கவே மாட்டான் அப்படின்றதுக்காக வாங்கவே வாங்காமே வச்சிருந்தான்.
ஆமாம்,
ஆனா முன்னாடி பழசுல புதுசு இதே மாதிரி வச்சிருந்தியா?
ஒன்று
இது
இந்த மாதிரி இந்த பிராண்ட்லயே
வாங்கினுச்சு, உடஞ்சிருச்சு.
ஒன்று வாங்கினேன், உடச்சிட்டாங்க, தட்டிட்டாங்க.
உடைச்சிட்டாங்க அப்படின்னு.
வந்து பேட்டை தட்டினாங்க, உடஞ்சிருச்சு.
ஆனா இந்த பேட்டை பாத்தீங்கன்னா அடிக்கும் போது ஏன் ஞாபகம் உனக்கு வரணும். யோகா வாங்கி கொடுத்தது இது.
ஆமாம், இது வேணா யோகா
யார் வாங்கி கொடுத்தா?
நீங்கள் இப்போ விட்டீங்கன்னா கூட மதுரையில் போய் கட்ஸை மாற்றிட்டு இன்னைக்கு நைட்டு விளையாடுறேன்.
நான் மாற்றிட்டு வந்துடுவேன்.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
ஓ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பேட்டு.
உனக்கு பிறந்த நாள் கிஃப்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு ஏதாவது.
என்னால் பேச முடியல சந்தோஷத்தில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பேட்டு. இந்த பேட்டு நான் ரொம்ப நாள் ஆசை வாங்கணும்னு என் தங்கப்பிள்ளையும் சேர்ந்து வாங்கியிருக்கு.
அவன் வந்து காலைல ஒன்று வந்து எழுப்பி
அவன் காலைல எழுப்பும் போது பேட்டுன்னு சொல்லிட்டான், நாங்க எடுத்து தூக்கிட்டு ஓடிட்டோம்.
பேட் அப்பா பேட் வாங்கியிருக்காங்கப்பா உனக்கு.
பேட்டு சர்ப்ரைஸ் வா அப்படின்னு சொல்றா.
என்னப்பா வாங்கினாங்க காலைல அப்பாவுக்கு?
என்னடா சர்ப்ரைஸ்.
என்ன வாங்க? சர்ப்ரைஸ் பேட்டா?
டபுள் ஓகே, செம்ம ஹாப்பி. நான் நான் இவ்வளோ ஹாப்பி. ஏய் செருப்பு வெளில எடுத்து போடக்கூடாது மகி.
நான் வந்து இவனை வந்து ரொம்ப
அதுவும் நான் நினச்ச பேட்டு செம்மையாக இருக்கா சிம்பு, செம்ம பேட்டு.
நான் வந்து இவனோட பர்த்டேக்கு உண்மையாகவே எங்க என்னால் எதுவுமே வாங்க முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு, ரொம்ப மன திருப்தியா இருக்கு இந்த பர்த்டே செலப்ரேஷன்ல. ஓகே
என் மகன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தூக்கி ஆண்டி வீசுகிறேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் எனக்கு, ரொம்ப ரொம்ப.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். போதும் எனக்கு. நான் தான் வந்து லவ்வர்ஸ் டேக்கு ஒன்றும் செய்யலை. என் பொண்டாட்டியாவது ஏதாவது பண்ணி யார்ட்டையா அமௌண்ட் வாங்கி அப்படி வாங்க காசு
காசு வச்சிருந்தேன்.
வச்சிருக்கேன். சம்பளம் ஏறிச்சுல, அதனால் வச்சுருப்பாங்க.
இல்ல இல்ல நான் வச்சிருந்தேன், இவனுக்காக தனியா வச்சிருந்தேன். இது முன்னாடி ஆர்டர் போட்டேன். கரெக்டா பிறந்த நாள் நாளைக்குன்னா இன்னைக்கு வருது.
Made in China,
ஏய் மைக்கி சும்மா இரு மைமா.
ஃபஸ்ட்டு மேட் இன் ஜப்பான் இருக்கும் பாரு.
எப்படி
ஜப்பான். எனக்கு ரொம்ப பிடிச்ச பேட்டு, சூப்பராக இருக்கும் விளாட. ஓகே,
உனக்கு ஏற்ற மாட்டான் சீனியர் செக்ரட்டரி.
போதும்.
ஓகே குட்டீஸ், எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவர் ரொம்ப சந்தோஷப்படும் எனக்கு தெரியும். இன்னும் நெக்ஸ்ட் பிறந்த நாளுக்கு நெக்ஸ்ட் பிறந்த நாளுக்கு இன்னும் பெருசாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே பாய்.
ம் எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
வந்து இப்போ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி.
அவன்
நீ வந்து நான் எங்கள் அம்மாட்ட எனக்கு சொன்னேன். எங்கள் அம்மா வந்து கேட்டுச்சு என்ன வாங்கி கொடுக்க போகிறேன்னு. எங்கள் அம்மா சொல்லுச்சு, அவன் வந்து நீ இவ்வளோ பெரிய தங்கத்தை நீ வாங்கி கொடுத்தா கூட அவன் ஹாப்பி பட மாட்டான். ஆனால் அந்த பேட்டை பார்த்தா கண்டிப்பாக அவன் முகத்தில் ஒரு சந்தோஷம் தெரியுமான்னு சொன்னேன். இங்கே பாரு என்னைய. அதனால தான் உனக்கு என்னால் முடிஞ்சது இந்த பிறந்த நாளுக்கு அவ்வளோதான்டா ராமா.
போதும் இது போதும் எனக்கு. இது நீ வேற எதுவும் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன்.
ஓகே தானே?
ஓகே, நல்லா இருக்குல்ல இந்த இது மஞ்சள் கலரு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பேட்டு.
ஆல்ரெடி இவர் வச்சிருக்க வேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா
நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
பார்ப்போம்.
நானும் சிண்டு இதுக்கு போட்ட பிளானிங் இருக்கே, அடடடடடா.
காலைல பால் வாங்க போனேன். அந்த அண்ணன் கொரியரை கொண்டு போயிட்டு இருந்துச்சாங்க. அண்ணன் ராம்யோகா பாஸ் தானே அப்படின்னு வந்திருக்குடான்னாக்கல, அதை கையோட இழுத்துக்கிட்டு
இழுத்துட்டு வந்துட்டேன். வந்த உடனே வேகமாக உனக்கு தெரியாமல் வாங்கி நான் நான் நாளைக்கு கொடுக்கலான்னு தான் பிளான் பண்ணேன். சரி முன்னாடியே உனக்கு இது வந்து தெரியணும், சந்தோஷப்படணும்,
எப்படி இருந்தாலும் நாளைக்கு காரில் எடுத்து போடையில பார்த்துரும்.
பார்த்துரும் எப்படியும் பார்த்துருவ. அதனால தான்
எனக்கு எதையும் மறைக்க முடியாது உங்களால்.
அதான் காலைல எந்திரிச்ச உடனே பெரிய ஷாக்கிங்கோட ஒரு சந்தோஷத்தான். இன்னைக்கு உனக்கு நாள் ஃபுல்லாமே, இனிமே இந்த இயர் ஃபுல்லாமே நீ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
ஏய் டேய்! சரி சரி போதும் போதும், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன்.
பாய்.
எனக்கு வந்து என் பொண்டாட்டி எனக்கு ஒரு பேட் வாங்கி கொடுத்துருக்காங்க, சந்தோஷம். எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, பயமாக இருந்துச்சு. அவன் வாங்கி கொடுத்துருக்கான்னு பேட்டு. நான் ஃபஸ்ட்டு பேட்டு வாங்க மாட்டாளே, நான் வந்து என்ன நினச்சேன்னா வந்து இந்த பேக் வாங்கி கொடுத்துருப்பான்னு நினச்சேன்.
அப்படியா நினைச்சா அதான் வருதுடி தங்கம்.
பெரிய பேக்கு சரி இல்லை டப்பா வந்துச்சுன்னா அப்படி தான் நினச்சேன். பேக் வாங்கியிருக்கா போல இருக்குன்னு நான் நினச்சேன். ஆனால் நான் நினச்ச பேட் இந்த பேட்டு வாங்கியிருப்பேன் நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. நான் பேக்கு தான் வாங்கியிருப்பா போல இருக்கு, சரி ரைட்டு பேக்கு சரி ரைட்டு இருக்கட்டும் அப்படின்னு நான் விட்டேன். ஆனால் இந்த அதுவும் நான் எனக்கு பிடிச்ச பேட்டு வாங்கி கொடுத்தேன், கை ஓடல காலும் ஓடலை. எனக்கு
காஸ்மோ தானே வச்சிருக்க பழசு
சந்தோஷமா இருக்கல?
காசிமோ
காஸ்மோ
இதோட லோ குவாலிட்டியா அது?
கம்மி.
கம்மி
கம்மி. இது பெஸ்டா?
இது ஜப்பான்
எவ்வளோ பெரிய கம்பெனி
எவ்வளோ பெரிய கம்பெனியா?
கம்பெனியில் பேட்டு சூப்பர் பேட்டு, இது நல்லாயிருக்கும் விளாட.
யோனெக்ஸு
நம்ம
ம்
பஸ்
இந்தியா டீமில் விளாட்ற கூட இந்த பேட்டு தான் விளாட்றேன், இதான் விளாடுவாங்க, நல்லாயிருக்கும் இது.
எல்லாருமே இதானே.
ஆனால் காசு கூட இல்லை, வாங்கணும்னு நினச்சேன், வாங்கிட்டேன்.
ஓகே. நெக்ஸ்ட் பிறந்த நாளுக்கு உனக்கு இன்னும் நல்லா பிராண்டடாக வாங்குவோம்.
கட்சா போட்டு
தாட்டி இதில் ப்ரோ வாங்கிடுவோம்.
Okay done. Okay Rama, நீ சந்தோஷம் தானே?
ம் எனக்கு ஃபுல் ஹாப்பி.
இதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு இல்லை. உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். இனிமேல் இந்த இயர் ஃபுல்லாமே சந்தோஷமா இருக்க என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். வாடா, advance happy birthday.
ம் advance happy birthday Rama.
Thank you.
Okay done, bye அம்மா குட்டீஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். ராமா, இன்னொரு கிஃப்ட் உனக்கு ஆர்டர் போட்டிருக்கேன்.
ஓ
ஆனால் அது நாளைக்கு தான் வருது. அது என்னன்னு நான் மொபைலில் நான் மொபைலில் காமிக்கிறேன்.
இதான் பேட்டை தவிர வேற எதானா?
ஒரு நிமிஷம் இரு. இரு மகி, ஒரு நிமிஷம் இருடா தங்கப்பில், ஒரு நிமிஷம் இரு. இங்கே ஃபோனை ஃப்ளிப்கார்ட்டுக்குள்ளே போ. ராமிங்க வா.
இல்லை அவனை அளவிக்காதுல
இந்த ஒரே நிமிஷம், அவ்வளோதான் மகி. நான் வந்துட்டு எப்படி
போட்டியா?
போட்டேன். நாளைக்கு ஆ நாளைக்கு தான் வரப்போகுது.
இது போட்டு இது போட்டிருக்கீங்களா? இது யார் போட்டது?
நான் தான் நான் சிந்து தான் கலர் செலெக்ஷன் பண்ணது.
Okay okay,
என்னடா ஓகே ஓகே சிம்பிளாக முடிச்சிட்ட. நல்லா இருக்கா?
but டூபர்.
உனக்கு ஏதாவது வேணுமா சேஞ்ச் பண்ணிக்கோ, இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த சர்ப்ரைஸ் எனக்கு போதும். எனக்கு பேட்டு தான் சர்ப்ரைஸ். இது என்னென்னா பார்த்தீங்கன்னா பேகு. காமி காமி அந்த பேக்கு. இந்த பேகு தான் வந்து ஆர்டர் போட்டேன். ஆனால் வந்து ராமனுக்கு கலர் எதுவும் சேஞ்ச் பண்ணுறதா பண்ணிக்கோ. ஏன்னா பேட்டு தான் என்னோடய சர்ப்ரைஸு. பேகு வாங்கி கொடுக்கணுன்ற கிழிஞ்சிருச்சுன்னு சொன்னானே, கிழிஞ்சிருச்சா பேகு?
ம் இந்த அவனை தான் கிழிஞ்சது.
கிழிஞ்சிருச்சு கிழிஞ்சிருச்சு அண்ணி, அதனால் பேகு வாங்குன்னு சொன்னால பேகும் ஆர்டர் போட்டேன். உனக்கு பிடிச்ச பேக் நீ சேஞ்ச் பண்ணிக்க. என்னோடய சர்ப்ரைஸ் வந்து பேட்டு தான். நீ சந்தோஷப்பட்ட. ஏதாச்சும் மக்களுக்கு சொல்ல விரும்புறியா?
எனக்கு விஷ் பண்ண நிறைய பேர் முன்னாடி அட்வான்ஸாக விஷ் பண்ணிட்டீங்க, அவங்க எல்லாத்துக்குமே நன்றி.
ஆமாம்,
இந்த பிறந்தநாள் வந்து கீழமங்கலம் போய் தான் கொண்டாட போகிறோம். தம்பி அவங்க ஊருக்கு போயிருக்கான், அங்கே போய் தான் கொண்டாட போகிறோம். ஃபன் பண்ணுறோம் பிறந்தநாள்.
ஃபன் பண்ணுறோம். எனக்கு வந்து நிறைய பேர் கேட்பீங்க, வேறு ஏதாவது வாங்கி கொடுக்கலையாக்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஏன் பேட் வாங்கி கொடுத்தீங்க? இன்னொன்று சொல்லணும், விளையாடுறது விளையாடுறது பேட் வாங்கி கொடுத்துருக்கேன். சேஃபாக விளையாடணும், ஓகேயா?
கரெக்ட்.
அது நான் வந்து இன்னும் நிறையா எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பெரு பெருசாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். போன வருஷம் கொஞ்சம் பெருசாக கொடுத்தேன் இருந்துச்சு. இந்த வருஷம் அவ்வளோவா இல்லை. இந்த பேட் நீங்கள் வந்து எவ்வளோ ரேட்டு ரொம்ப கூடன்னு சொல்கிறீங்களே, எவ்வளோன்னு கேட்குறீங்க. Three thousand six hundred rupees. இந்த என்னம்மா three thousand six hundred rupees கிட்ட வந்துச்சு.
ம்
இவன் இவன் நினைக்கிற பேட் வந்து சிக்ஸ் தௌசண்ட். இன்னொரு பேட் ரொம்ப பிடிக்கும், இந்த பேட்டும் பிடிக்கும்.
இதே தான், இதுலேயே வந்து டூரு
இன்னும் ப்ரோ மாடல். ம்
இதே தான், பட் வந்து அதில் வந்து வேறு வேறு இருக்கும். அது மேட் இன் ஜப்பான் இருக்கும், அந்த நிறையா இருக்கும். ஆனால் ஒரே மாதிரி தான் இருக்கும், வேறு ஒன்றும் மாறாது.
ஆமாம், கிராம் எல்லாமே அதே தான். ஆனால் என்னால் இந்த ரேட்டுக்காக தான் வாங்க முடிஞ்சுச்சு. ஏன்னா நான் சேர்த்து வச்ச காசுல வாங்கினேன். இது இவனோட காசோ நாங்கள் சம்பாரிச்ச காசோ கிடையாது, என்னோட காசு. நான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமிச்சு உனக்காக வாங்கின ஒரு கிஃப்ட் அப்படின்னே சொல்லலாம்.
Thank you thank you, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. Happy birthday Rama.
Thank you.
Thank you.
ம்.
Okay, done Ram குட்டீஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பர்த்டே vlogல பார்க்கலாம். இன்னும் வந்து குட்டி குட்டி சர்ப்ரைஸ் இருக்கு. அதுவும் வந்து நாங்கள் வந்து லாங் வீடியோவில் அதை காமிக்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் உங்களோட சூப்பரான வீடியோவில் பார்க்குறோம். உங்களோட வந்து மகிழன்.
உங்கள் ராம் யோகா மாகி.